வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் இன்று ஜனாதிபதி அவர்கள் மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் கீழ் கடவத்தை மீரிகமைக்கு இடையிலான பகுதியை நிர்மாணம் செய்வதற்கான திட்டத்தை ஆரம்பித்து வைத்த நிகழ்வு தொடர்பான தகவல்களையும், குடு நிலங்க அல்லது பாணந்துறை நிலங்க என்பவருக்கு சொந்தமான 2 வங்கி கணக்குகளை தொடர்பான தகவல்களை வழங்கும்படி நீதிமன்றம் இன்று அந்த குறிப்பிட்ட வங்கிகளுக்கு உத்தரவு வழங்கியது தொடர்பான தகவல்களையும் மற்றும் பல தகவல்களை இந்த செய்தி கண்ணோட்டத்தில் வழங்க இருக்கின்றேன். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்கு செல்லலாம், வாருங்கள். முதலாவதாக பார்க்க போகிறது நாங்கள் குடு நிலங்கவின் செய்தியை. உங்களுக்கு தெரியும், இந்தோனேஷியாவில் இருந்து 5 பேர்கள் அடங்கிய ஒரு குழுவினை இலங்கை போலீசார் கைது செய்து இங்கு நாட்டிற்கு அழைத்து வந்தனர். இவர்கள் தொடர்பான விசாரணைகளை சிஐடியினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணைகளின் முதல் கட்டமாக கேல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோர் பல தகவல்களை தெரிவித்திருந்தனர். இப்பொழுது குடு நிலங்க அல்லது பாணந்துர நிலங்க எனப்படும் நபரும் இப்பொழுது தகவல்களை வழங்க ஆரம்பித்திருக்கின்றார். அந்த விடயம் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். குடு நிலங்கவிற்கு சொந்தமான 2 வங்கி கணக்கிலக்கங்கள் இப்பொழுது சிஐடியினர் வசம் தகவல் மூலம் பெறப்பட்டிருக்கின்றது. அந்த வங்கி கணக்குகளிலே கொடுக்கல் வாங்கல் தொடர்பான சகல தகவல்களையும் பெறும் நோக்குடன் சிஐடியினர் இன்றல்ல நேற்று நீதிமன்றத்தில் ஒரு விண்ணப்பம் ஒன்று செய்திருந்தார்கள். குறிப்பிட்ட கணக்கு தொடர்பான சகல தகவல்களையும் பெற்றுத்தரும்படி குறிப்பிட்ட வங்கிகளுக்கு உத்தரவை வழங்கும்படி வேண்டியிருந்தனர். அதன்படி நேற்றைய தினம் நீதிமன்றம் இந்த குடு நிலங்கவிற்கு சொந்தமான அந்த 2 வங்கி கணக்குகள் தொடர்பான சகல தரவுகளையும் சிஐடியினருக்கு வழங்கும்படி உத்தரவை வழங்கியிருக்கின்றது. இந்த அறிக்கை வங்கிகளிலிருந்து இந்த பூரணமான அறிக்கை கிடைக்கும் பட்சத்தில் சிஐடியினர் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்தால் இந்த கணக்கிற்கு யார் யார் வைப்பில் பணத்தை இட்டிருக்கின்றார்கள் என்ற தரவுகளும், யார் யாருக்கு இந்த வங்கி கணக்கிலிருந்து பணம் செலுத்தப்பட்டிருக்கின்றது என்ற தரவுகளும் முதல் கட்டமாக வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்த கணக்கிலக்கங்கள் தொடர்பாக பாணந்துர நிலங்க தகவல்களை வழங்கியிருக்கலாம் சிஐடியினருக்கு, அல்லது கேள்பாத்திர பத்மி இந்த விசாரணைகளும் போது சிஐடியினருக்கு தெரிவித்திருந்தார் தான் 10 கிலோகிராம் ஐஸ் போதை வஸ்தை பெற்றுக்கொண்டு அதற்கு சந்தை பெறுமதியான பணத்தினை தான் பாணந்துர நிலங்கவித்திற்கு செலுத்தியதாகவும் தெரிவித்திருந்தார். சில நேரம் அந்த பணம் செலுத்தப்பட்ட முறை இந்த இரண்டு வங்கி கணக்குகள் மூலம் அந்த பணம் செலுத்தப்பட்டிருக்கலாம். அதன் காரணமாக கேள்பாத்திர பத்மே மூலம் இந்த இரண்டு வங்கி கணக்குகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகிருக்கலாம், அல்லது இந்த குடு நிலங்க இந்த விசாரணையாளருக்கு இந்த இரண்டு வங்கி கணக்குகள் தொடர்பான தகவல்களை வழங்கி இருக்கலாம். பாணந்துர நிலங்கவிற்கு எதிராக போதை வஸ்து கடத்தல், போதை வஸ்து வியாபாரம் தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் மாத்திரமல்ல, இதை தவிர பல குற்றச்சாட்டுக்கள் இவர் மீது இருப்பதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றது. அதாவது கண்ட்ராக்டுக்கு மேற்கொள்ளப்படும் கொலைகள் மற்றும் ஆயுதங்களை வாடகைக்கு விடுவது தொடர்பான பல குற்றச் செயல்களில் இந்த பாணந்துறை நிலங்க சம்பந்தப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் கிடைக்கின்ற பணம் சில வேளைகளில் இந்த வங்கி கணக்குகள் மூலம் வைப்பிலிடப்பட்டிருக்கலாம் அல்லது வங்கி கணக்குகள் மூலம் பாணந்துர நிலங்கவிற்கு பெறப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஆகவேதான் நீதிமன்றம் இந்த வங்கி கணக்குகள் தொடர்பான பூரணமான தகவல்களை அறிக்கை வடிவில் சிஐடியினருக்கு வழங்கும்படி உத்தரவிட்டிருந்தது. இந்த பூரணமான அறிக்கையை விசாரணைக்கு உட்படுத்தப்படும் போது பல விடயங்கள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதில் சில பாணந்துர நிலங்கவுடன் இந்த போதை வஸ்து விநியோகத்தில் போதை வஸ்து கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட்டவர்களின் விவரங்களையும் அறியக்கூடியதாக இருக்கும். இவருக்காக கான்ட்ராக்ட் கொலைகளை செய்பவர்களின் தகவல்கள் இதன் மூலம் கிடைக்கும். அடுத்ததாக பாணந்துறை நிலங்கவிற்கு கான்ட்ராக்ட் கொலைகளை வழங்கியவர்களின் தகவல்களையும் இந்த வங்கி கணக்குகள் மூலம் அறியக்கூடியதாக இருக்கும். அத்துடன் அரசியல்வாதிகளுக்கு யாராவதுக்கு இந்த வங்கி கணக்குகள் மூலம் பணம் செலுத்தப்பட்டிருந்தால் அது தொடர்பான தகவல்களும் சில நேரம் அரசியல்வாதிகளின் பெயர்களும் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக வலஸ்முல்ல நீதிமன்றத்தில் சம்பத் மன்னம்பெரி தன்னுடைய சட்டத்தரணிகள் சகிதம் சென்று சரணடைந்தது தொடர்பான தகவல்களை பார்க்கலாம். இன்று வலஸ்முல்ல நீதிமன்றத்திலே சம்பத் மன்னம்பெரி தன்னுடைய சட்டத்தரணிகள் மூலம் சரணடைந்திருக்கின்றார். வலஸ்முல்ல நீதிவான் மல்சா கொடித்துவக்கு அவர்கள் சம்பத் மன்னம்பெரி தொடர்பான வழக்கை விசாரணைக்கு எடுத்து சம்பத் மன்னம்பெரியை அடுத்த 7 நாட்களுக்கு போதை வஸ்து தடுப்பு பிரிவின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை செய்யும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். அண்மையிலே மித்தெனிய பகுதியிலே ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ரசாயன மூலப்பொருட்களை 2 கண்டெய்னர்களில் கொண்டு வந்து ஒரு காணியில் வைத்திருந்தமை தொடர்பான வழக்கு தொடர்பாகத்தான் இந்த சம்பத் மன்னம்பெரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் போலீசாரினால் தேடப்பட்டு வந்த நிலையிலே கடந்த 15ஆம் தேதி இவர் தன்னுடைய சட்டத்தரணிகள் மூலம் சரணடைய போவதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் கீழ் கடவத்தை தொடக்க மீரிகமை வரையிலான பகுதியை நிர்மாண பணிகளை மேற்கொள்வது தொடர்பான திட்டத்தினை இன்று ஆரம்பித்து வைத்தார். அது தொடர்பான தகவல்களை பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் கீழ் கடவத்தை தொடக்க மீரிகமை வரையிலான பகுதியை நிர்மாணம் செய்வது தொடர்பான பணிகளை இன்று செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று ஆரம்பித்து வைத்தார். இந்த நிர்மாண பணிகளுக்கு தேவையான நிதியினை சீனாவின் சீன எக்ஸிம் வங்கி 2.5 தொடக்கம் வீதம் தொடக்கம் 3.5 வீதம் வரையிலான வட்டி வீதத்திலே கடனாக வழங்கி இருக்கின்றது. இங்கு ஜனாதிபதி உரையாற்றும் போது தற்போது தாம் கைது செய்துள்ள இந்த குழுவினர் இலங்கையிலே 50% போதைப்பொருள் விநியோகத்துடன் தொடர்பு பட்டவர்கள் என்றும் இவர்கள் 75% ஆயுத கும்பல்களுடன் தொடர்புகளை பேணி வருபவர்கள் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த ஆயுதமேந்திய குற்ற கும்பலை அழிக்கும் செயற்பாடுகளில் தன்னுடைய அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். இந்த கூட்டத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது பல விடயங்களை பற்றி தெரிவித்திருந்தார். அதில் நாட்டின் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி மற்றும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் என்னென்ன திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றன, நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்பது தொடர்பான விவரங்களையும் வழங்கியிருந்தார். அதில் சிலவற்றை பார்ப்போம். இந்த வருட இறுதிக்குள் இலங்கையின் டொலரின் கையிருப்பை 7 பில்லியனாக அதிகரிக்கும் இலக்கை நோக்கி தங்களுடைய அரசாங்கம் செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருட முடிவதற்குள் $1 பில்லியன் பெறுமதியான நேரடி முதலீட்டை தங்களுடைய அரசாங்கம் ஈர்த்துள்ளதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் தன்னுடைய அரசாங்கம் 1.4 பில்லியன் பெறுமதியான 4 துறைமுக அபிவிருத்தி தொடர்பான 4 திட்டங்களுக்கு தன்னுடைய அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்.
மேலும் 1.2 பில்லியன் ரூபாய் பெறுமதியான பாரிய முதலீட்டுக்கான திட்டத்திற்கான 90% இணக்கப்பாட்டை தங்களுடைய அரசாங்கம் தெரிவித்துள்ளதாகவும், ஜப்பான் விஜயத்தின் போது இந்த திட்டத்தை நிறைவு செய்தல் குறித்த இலக்கை அடைவது தொடர்பான முழுமையான செயற்பாட்டில் தாங்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த வருடம் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியை 5% என்ற இலக்கை அடையும் என்று எதிர்பார்ப்பதாகவும், ஏற்கனவே இந்த காலாண்டில் கடைசி காலாண்டிற்கு 4.9% வளர்ச்சியை இலங்கை பெற்றிருப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார் இந்த உரையின் போது. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறு ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.